கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கு இந்த வேத வசனத்தை வாசிக்க கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் வாசிக்க கேட்போம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் அப்படி இருக்க சகோதரரே நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரேமுமான ஜீவபலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இறக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரேமும் பரிபூர்ணமுமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருவையினாலே நான் சொல்லுகிறதாவது உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து என்ன வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் என்ன வேண்டும் ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக இருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாக இருக்கிறோம் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்குள்ளவர்களானபடினாலும் நம்ம தீர்க்கதரிசனம் தரிசனம் வார்த்தையுடையவன் விசுவாச பிரமாணத்துக்கேற்றதாக சொல்லக்கடவன் ஊழியம் செய்கிறவனும் ஊழியத்திலும் போதிக்கிறவன் போதிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன் பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை கொடுக்க கடவன் முதலாளியானவன் ஜாக்கிரதையாக இருக்க கடவன் இறக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்யக்கெடவன் உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் சகோதர சிநேகத்தில் ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள் கனம் பண்ணுகிறதில் ஒருவருக்கொருவர் முந்திக்கொள்ளுங்கள் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள் ஆவியிலே அனலாயிருங்கள் கர்த்தருக்கு ஒளியும் செய்யுங்கள் நம்பிக்கையில் சந்தோஷமாயிருங்கள் உபத்திரபத்தில் பொறுமையாயிருங்கள் ஜபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள் பரிசுத்தமான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் அந்நியரை உபசரிக்க நாடுங்கள் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசிர்வதியுங்கள் ஆசிர்வதிக்க வேண்டியதை அன்றி சபியாதருங்கள் சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள் அழுகிறவர்களுடனே அழுங்கள் ஒருவரோடொருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாயிருங்கள் மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் ஆள்மையானவர்களுக்கு இணங்குங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதுங்கள் ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதருங்கள் எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள் ஓடுமானால் உங்களால் ஆனால் மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள் பிரியமானவர்களே பழிவாங்குதல் எனக்குரியது நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கணக்கி இடம் கொடுங்கள் அன்றையும் உன் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு பானங்குடும் நீ இப்படி செய்வதனால் அக்னி தொழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய் நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லேன் ஆமேன்